திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய பதினோராவது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய ஆறாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. காண்பவன் முதலிய திறமும் காட்டுவான் மாண்புடையோனுமாய் வலிகொள் வான்தொடர் பூண்பது இன்றாய் நயம்புணர்க்கும் புங்கவன் சேன்பொலி திருநடச் செயலை ஏத்துவாம். காண்பவன், காட்சி, காணும் பொருள் ஆகிய மூவகை பொருளையும் இங்கே உணர்த்தி காட் இந்த உலகுக்கு காட்டுபவனாக ஆகி இருக்கக்கூடிய சிவபெருமான் வலிமை மிகுந்த சிறப்புடையவராக இருக்கக்கூடியவர். வலிமை மிகுந்த அந்த பாசத் தொடர்களை எல்லாம் ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று குற்றங்களும் தன்னை வந்து அடையாத வண்ணம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் யாரெல்லாம் தன்னை வணங்குகின்றார்களோ அவர்களுக்கும் அது இல்லாத நிலையை செய்து வைக்கக்கூடிய சிறப்புமிக்க சிவபெருமான் திருத்தில்லையிலே திருநடம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செயலை நாம் போற்றி வணங்குவோம் என்று இங்கே கடவுள் வாழ்த்திலே சிவபெருமானை ஆனந்த கூத்தப்பிரானை தொழுது புராணத்தை தொடர்கின்றார் எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.